என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, ஏப்ரல் 4 பிறந்த நாள் காணும் தச்சை மண்டல முன்னாள் சேர்மன், கழகத்தின் உயிர் மூச்சு தம்பி தச்சை சுப்பிரமணியன் 100 ஆண்டு காலம் வாழ நெஞ்சார வாழ்த்துகிறேன். தம்பி, நீ இருக்க வரை இந்த இயக்கத்தின் பெருமை புகழ் பறக்கும்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. ரெடி ரெடி ரெடி, கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க. முன்னாடி போல, அண்ணா போட்டுங்க பாருங்க, இங்க பாருங்க அண்ணா, இங்க பாருங்க, போட்டுங்க
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
போட்டுங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஓகே, கட் பண்ணு, கட் பண்ணு. ஓகே ஓகே, இங்க பாருங்க, இந்த கேமரா பாருங்க. Ready ready. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஒரு செகண்ட், ஒரு செகண்ட், ஒரு செகண்ட், ஒரு செகண்ட், அப்படி.
மறைக்காதீங்க, மறைக்காதீங்க பாஸ். அண்ணே கொடுங்க, அது கொடுங்க, கிஃப்ட் கொடுங்க, அந்த கிஃப்ட்டை கொடுங்க. நான் அவளை கொடுக்க சொல்லுங்க, கிஃப்ட்டை கொடுங்க. என்ன என்ன குறுக்க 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 போய் குறுக்க.
இங்க பாருங்க.
Wait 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 wait. Okay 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 okay. அந்த கிஃப்ட்டு கொடுங்க, கிஃப்ட்டு கொடுங்க, அது கொடுங்க. இருக்கட்டும், மாலை இருக்கட்டும், மாலை போடுங்க, மாலை போடுங்க.
என்ன கொஞ்சம் இருக்கட்டும்.
அப்படியே அப்படியே கிஃப்ட்டை கொடுங்க, கிஃப்ட்டை கொடுங்க. அப்படி
என்ன கொஞ்சம் மணினா கொஞ்சம் நவுளுங்க, மணினா கொஞ்சம் நவுளுங்க.
ஏ அதை கொடுக்க சொல்லுமாக்கா.
என்ன மாலை நீங்க லைட்டை பிடிங்க.
Right right, okay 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 okay.
Right, okay.
குறுக்க குறுக்க போதும் மக்கா. ரைட் ரைட், வா. இதுலேயும் குறுக்க தான்.
போட்டோ எடுத்துங்க, நீங்க எடுத்துங்க.
வாரம் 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 சார், வாரம் சார். வாரம் வாரம். ஏ குறுக்க குறுக்க மக்கா மக்கா.